பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன். அல்லேலூயா. இங்க இந்த யூதா வந்து என்ன பண்ணுகிறார்? யாக்கோபு கிட்ட ஒரு மிருகத்தை அடித்து என்ன பண்ணுகிறார்? கொண்டு வந்து அந்த அந்த மிருகத்து தோல்ல மிருகத்துடைய ரத்தத்தை எடுத்து யோசேப்புடைய அங்கியில போர்த்து விட்டு யோசேப்பை வித்துட்டாங்க. இப்போ யாக்கோபு கிட்ட வந்து சொல்றாங்க, இது உம்முடைய குமாரனுடைய அங்கிதானோ. இதை பார்த்து தகப்பன் ஆதங்கப்படுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். யாருக்காக? தான் இழந்த, தான் நேசித்த குமாரனுக்காக. இதுதான் ஒரு ஆவிக்குரிய தகப்பனுக்கு, பெற்றெடுத்த ஒரு தகப்பனுக்கு இருக்கக்கூடியதான ஒரு குணாதிசயம். ஆனால் இந்த அன்பை வஞ்சகப்படுத்தி ஏமாற்றி தகப்பனுடைய துக்கத்தை சம்பாதித்தவன் இன்னொரு மகன். இன்னொரு மகன் யாரு? யூதா, யாக்கோபுடைய மகன். அவன் என்ன பண்ணுகிறான்? கொஞ்சமும் யோசிக்கல, தன் தகப்பன் தாங்க மாட்டாரு, நான் இந்த துரோகத்தை செய்தால் என் தகப்பன் தாங்க மாட்டாரு, யோசிக்கல. கர்த்தருடைய பிள்ளைகள் யாருக்கும் யாருக்கும், குறிப்பாய் உன் தகப்பனுக்கு, குறிப்பாய் உன் தாய்க்கு, பிள்ளைகளாய் இருக்கிற யாவருக்கும் சொல்லுகிற, யார் யாருக்கெல்லாம் தகப்பன் இருக்கிறாரோ, பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தை ஒரு எச்சரிப்பா இருக்கட்டும். வேதனைப்படுத்தாதீங்க, துக்கப்பட வைக்காதீங்க, அழ வைக்காதீங்க. இம்மைக்கு அது நன்றாயிருக்கும். அந்த நேரத்திற்கு யோசேப்பு தொலைஞ்சு போனான், சந்தோஷம். என்ன ஒரு கொஞ்ச நாள் அழுதுட்டு அவர் இருந்துருவாரு. கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். காலங்கள் போனது, வருடங்கள் போனது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மகனை இழந்ததான செய்தி, அதுக்கான வஸ்திரம் எவ்வளவு நாடகம் போட்டு அதற்கு மற்ற சகோதரர்களும் அவர்கள் அவனோடு கூட ஒத்து போகிறதை பார்க்கிற ஒருவனாகிலும் உண்மை உள்ளவன் இல்ல. ஆண்டவர் சொல்ல, என் புறாவோ உத்தமியோ ஒருத்தி ஒருத்தி. நான் அதை பார்க்கும்போது ரொம்ப மன வேதனைப்பட்டேன். இப்படியும் ஒரு குமாரன். கர்த்தர் நீதி உள்ளவர். நாட்கள் சென்றது. அதுக்கு அடுத்த வேத பகுதி முப்பத்தி எட்டாவது வேத பகுதி யூதாவை குறித்து சொல்லுகிறது. நாட்கள் போன எல்லாம் ஜெயமா இருக்குது. நான் எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணிட்டேன், நான் கரெக்டா பண்ணிட்டேன், என் தகப்பனுக்கு அது புரியல. இல்ல, ஏதுவா இருக்கட்டும், உன் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கு, இந்த பூமியில நீ சுகமாய் வாழ்ந்திருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் நீ என்ன பண்ண வேண்டும்? கனப்படுத்தி தான் ஆக வேண்டும். இது ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு முக்கியமான மத்திய கட்டளை. மத்திய கட்டளை.
இன்னைக்கு அநேக பிள்ளைகள் வேதனைப்படுவதற்கான காரணம், அவருடைய வாழ்க்கையிலே துன்பத்தையும் வேதனையும் நித்த நித்தம் அனுபவிப்பதற்கான காரணம் தகப்பனையும் தாயையும் வேதனைப்படுத்துகிறது. பிள்ளைகள் பார்த்து தாயை கேட்கிறார்களா, நீ ஏன் என்னை பெற்றாய்? வேதம் சொல்லுகிறது, நீ என்னை ஏன் பெற்றாய் என்று கேட்கிறவன் சபிக்கப்பட்டவன். அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளோ அந்த தகப்பன் இவ்வளோ கஷ்டங்கள், இந்த தாய் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளை இப்படி இருக்க வேண்டாம், இப்படி இருக்க வேண்டாம், நல்லா இருக்கணும். துக்கப்படுத்துறாதீங்க, துக்கப்படுத்துறாதீங்க. உங்க வா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னா இன்னைக்கு போய், இன்னைக்கு அடுத்த ஒரு தருணம் கிடைக்குமான்றது சந்தேகம். தரக்கூட முட தரக்கூட மாட்டார் ஆண்டவர். ரொம்ப கவனமா இருக்கணும். போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி உங்க தகப்பனோ தாயோ இந்த பூமியில மரிப்பதற்கு முன்பாக அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அவர்களோடு கூட ஒரு சமாதான ஒப்புரவு ஆகுங்கள். அடுத்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. இவர் என்ன பண்ணுகிறார்? வேறே ஒரு இடத்துல போய் ஒரு பெண்ணை திருமணம் கொள்கிறார். அவருக்கு ஏறு ஓனானு வந்து என்ன பண்றாங்க? பிறக்கிறாங்க. சேலா என்கிற மூன்றாவது மகனும் பிறக்கிறான். ஏறும் ஓனானும் கர்த்தர் அடிக்கிறாரு. யாருங்க? யார் அடிச்சாரு? ரெண்டு குமாரர். நீ என்ன பண்ண யூதா? நீ என்ன பண்ண யூதாவே? நீ என்ன பண்ற யூதாவே? நீ என்ன பண்ற? உன் தகப்பனை அழ வைத்தவன் நீ, துக்கப்படுத்தினவன் நீ, அது ரெட்டிப்பாய் உனக்கு திரும்புகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கும் துரோகம் நினைக்காதீங்க, யாருக்கு தீங்கு நினைக்காதீங்க. உன் தாய் தகப்பனுக்கு தீமை செய்யாதே, அவங்க வருத்தப்படுத்துகிறபடி நடந்து கொள்ளாதே. இவ செய்தது ஒன்று, யோசேப்பு ஒருவன் இறந்து போனான் என்று சொன்னான். கர்த்தர் நீதி உள்ளவர். நாட்கள் கடந்து போகும், காலங்கள் கடந்து போகும், காரியங்கள் உனக்கு கைகூடி வருகிறது போல இருக்கும். எல்லாவற்றையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவர், எல்லாவற்றையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவர். அவருடைய வருத்தம், இரண்டு மகன்களை இழந்து போனான், இரண்டு மகன்களை இழந்து போனான். அதுக்கு அடுத்து அவன் பயன்படுத்தின பொருள் என்ன? அவருடைய வஸ்திரம். என்ன வஸ்திரம்? அந்த வஸ்திரத்தை காண்பிச்சு தானே ஏமாத்துறான். அந்த வஸ்திரத்தை கொண்டு வரால, நீ எதை செய்யறியோ அதை வச்சே கர்த்தர் உன்னை நியாய தீர்ப்பார். முதல்ல பையன் இறந்தான, ரெண்டு பிள்ளைய நீ இழந்தாய். யூதாவே, நீ இழக்க போகிற. மனம் திரும்பாத யூதாவே, தகப்பனை வேதனைப்படுத்துகிற யூதாவே, தகப்பனை அழ வைத்த யூதாவே, துக்கப்படுத்தின யூதாவே, நீ மனம் திரும்ப வேண்டும், நீ மனம் திரும்ப வேண்டும். ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாய் போகாதபடி கர்த்தர் உனக்கு மனம் இறங்குவாராக, மனம் இறங்குவாராக. எப்படி இவ வஸ்திரத்தை கொண்டு போய் காண்பித்து அந்த தகப்பனுக்கு வேதனை உண்டு பண்ணினானோ அதற்கு அத்தாட்சியை ஏற்படுத்தினான். இதுதான் அதற்கு ஆதாரம். ஆதாரம் நடந்த காரியம் என்ன அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தாமார் என்ன பண்ணாலாம், அவ வேறே வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு வந்து வேறே ஒரு இடத்துல அமர்ந்தா, அந்த வேறே வஸ்திரத்தை நம்பி இவனும் ஏமாந்து போனான். ஏமாத்துனல நீயே ஏமாறுவ, நீயே ஏமாறுவ. வேதத்தில் அத்தனையும் சொல்லி வைத்திருக்கிறது, அத்தனையும் சத்தியம்.